வணக்கம். ஆஹா கல்யாணம் சீரியலில் சூர்யா தூங்கிட்டு இருக்காரு. மகாலட்சுமி செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. இவங்க திரும்புகிறாங்க. அந்த நேரத்தில் தூங்கி எழுந்துட்டு இவங்க தலையில் இருக்கிற தண்ணி கீழே விழுந்து அவர் கால் சறுக்கி விழ போகிறாரு. இவங்க மேலே வந்து விழுந்துடுறாரு. இவங்க சண்டை போடுறாங்க. என்ன நீங்கள் ராத்திரி மேலே வந்து விழ பார்த்தீங்க, இப்போ வந்துட்டு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க பார்க்குறீங்களா? நாங்கள் வாங்கினது எதுவும் திருப்பி கொடுத்துருவோம், வச்சுக்க மாட்டோம், நான் வேணாம் உங்களுக்கு திருப்பி கொடுத்துறேன்ட்டு இவங்க கிட்ட வராங்க. இவர் ஷாக் ஆகுறாரு. இவங்க ரெண்டு பேரும் பக்க பக்கத்தில் நிற்கிறத விஜயோட அம்மா வந்துட்டு பார்த்து ஷாக் ஆகுறாங்க. கதவுன்னு ஒன்று இருக்குது, மறந்துட்டீங்களா? எல்லாம் ஒன்றால தான்ட்டு இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் முறைச்சிக்கிறாங்க. இவர் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல ராஜலட்சுமி ட்ரெஸ் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு வளகாப்புக்கு அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் நீ போட்டுக்கணுன்ட்டு அதை வாங்குந்த சூர்யா ஷாக் ஆகுறாரு. எனக்கு மகாலட்சுமி வேறு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்கா முதல் தடவையாக, நான் அதை போட்டுக்கணும் இதை போட்டுக்கணும் தெரிலன்ட்டு அவர் முழிக்கிறாரு. இதே நேரத்தில் சித்ராவும் கௌதமும் வந்துட்டு டாக்டருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன டாக்டர், நீங்கள் சொன்னதை நாங்கள் அவளுக்கு மருந்து வாங்கி கலக்கி கொடுத்தோம், அவளுக்கு ஒன்றுமே இல்லை, அவள் குத்துக்கல்லாட்டம் இருக்கான்ட்டு அதை கேட்டு அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் என்ன எதுக்கு வேணும்னு கேட்டிங்களோ அதை தான் நான் எழுதி கொடுத்தேன். அவங்களுக்கு இந்நேரம் மாசமாக இருந்தால் அது கலைஞ்சிருக்கும், இல்லைனாக்கா அவங்க மாசமாக இல்லைன்னு அர்த்தம்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு அவங்க ஷாக் ஆகுறாங்க. அது எப்படி நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுன்னு அவங்களோட ரிப்போர்ட் பார்த்தா தெரியுன்றாங்க. சரி, நான் அந்த ரிப்போர்ட்டை எடுத்து ஃபோட்டோவை அனுப்புகிறேன், அதை நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். நாளைக்கு வளகாப்பு வச்சுருக்காங்க, இன்றைக்கே எனக்கு தெரிஞ்சாகணுன்ட்டு அவங்க வந்துட்டு ரிப்போர்ட்டை தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஐஸ்வர்யா வந்து பார்த்துட்றாங்க. என்னத்தை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னுட்டு. இல்லைம்மா, நாளைக்கு வளகாப்புக்கு அவனுக்கு பிரேஸ்லெட்டு வேணும் இல்லை கௌதம்க்கு, அதனால தான் எடுத்துகிட்டு போக வந்தேன்ட்டு அவங்க தடுமாற்றத்தோடு பேசிட்டு போகிறாங்க. அதை பார்த்ததும் ஐஸ்வர்யாவுக்கு யோசனை வருது. இவங்க ரிப்போர்ட்டை தான் வந்து பார்க்குறாங்க என்ன ஓனிட்டு அவங்க வந்துட்டு அந்த ரிப்போர்ட்டை எடுத்துன்னு போய் கிழிச்சிட்டு பாத்ரூமில் போட்டு தண்ணி ஊற்றி விட்டுடுறாங்க. இதுக்கு மேலே நீங்கள் எங்கே தேடினாலும் அது கிடைக்காதுன்ட்டு அவங்க நினச்சிக்கிட்டு மகாலட்சுமி கிட்ட கோடீஸ்வரி பேசுகிறதுக்காக வராங்க. நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லட்டுமான்ட்டு. ஏம்மா தயங்குற, எதுக்காக நீ செலவு பற்றி நினைக்கிறியா? எல்லாத்தையும் வளகாப்பு செலவுக்கு அவர் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாருன்ட்டு. அது இல்லைம்மா, என்கிட்ட ரெண்டு கிராம் தான் அதில் தோடு வாங்கியிருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு இது எனக்கு பப்ளிக்கில் கொடுக்கறதுக்கு ஒரு மாதிரி தயக்கமாக இருக்குது. இதை நானே கொடுத்தா கூட ஐஸ்வர்யா என்னை கேவலமாக தான் பேசுவா, அதனால் நீயே நீ கொடுத்தா மாதிரி ஐஸ்வர்யா கொடுத்துருமா, இதுதான் என்கிட்ட இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு இவங்க ஷாக் ஆகுறாங்க. உன்னோட அன்பு பாசம் இருந்தால் அது போதுமா, ஆசீர்வாதத்தோட அவன் நல்லா இருப்பா. அப்போ மகாலட்சுமி நினைக்கிறாங்க, இவங்க எல்லாருமே குழந்தை வருது குழந்தை வருதுன்னு நினச்சிக்கிட்டு இவ்வளோ தூரம் ஆசை வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அவள் பண்ணிக்கிட்டு இருக்கிறத நினச்சி என்னால் சொல்லாமலும் இருக்க முடியல, சொல்கிறதுக்கு அவள் எனக்கு தடுக்கிற, என்ன பண்ணுன்னு தெரியலன்னு இவங்க முழிக்கிறாங்க. ஏம்மா நான் சொல்கிறத செய்வியான்ட்டு இவங்க கேட்குறாங்க. அம்மா நான் ஒரு விஷயம் பேசணும், அக்காவுக்கு வளகாப்பு நடக்கட்டும், அவள் வீட்டுக்கு வரட்டும் அப்போ நான் சொல்கிறேன்ட்டு. என்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன தயக்கம் சொல்லுன்றாங்க. இல்லைம்மா அவள் வீட்டுக்கு வரட்டும் அப்புறம் நான் சொல்கிறேன்ட்டு இவங்க சொல்லிடலான்னு நினைக்கிறாங்க. ப்ரோமோவில் சூர்யா அவங்க அம்மா வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கு மேட்சிங்காக இவர் புடவை எடுத்து கொடுக்குறாரு. அவங்க அதை போட்டுக்க மாட்டேன்றாங்க. சரி நீ இப்போ ஏதாவது ஒன்று போட்டுக்கிட்டு வெளியில் வான்ட்டு இவர் வெளியில் நின்றுட்டு இருக்காரு. இவர் எடுத்து கொடுத்த புடவத்தை அவங்க கட்டிக்கிட்டு வெளியில் வராங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.